அனைவருக்கும் எங்களின் யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நீங்கள் இப்போ இந்த டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இரண்டு விதமான கிளிகள், அதாவது பச்சை நிற கிளி மற்றும் மஞ்சள் நிற கிளி. இந்த இரண்டு கிளிகளில் உங்கள் மனசுக்கு பிடித்த கிளி எதுவோ அந்த கிளியை நீங்கள் மனதில் நீண்ட காலமாக நினைத்து இருக்கக்கூடிய ஆசையை நினைத்து கொண்டு இரண்டு கிளிகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த கிளியின் நிறத்தினை வைத்தே உங்கள் மனசில் உள்ள ஆசையை நிறைவேறும் நிறைவேறாதா அப்படின்னு இல்லைன்னா அந்த ஆசை நிறைவேறுவதற்கு எவ்வளவு காலங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதனால் நண்பர்களே, இந்த பதிவு ரொம்பவுமே பயனுள்ளதாகத்தான் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பதிவை பாருங்கள். அது கூடவே நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நண்பர்களே, ஒரு நபருடைய மனோநிலையை தீர்மானிக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம்தான் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சம் ஈர்ப்பு விதி சட்டங்களில் சொல்லப்பட்டு இருக்கு. அதனால உதாரணமாக நீங்க ஒரு பச்சை நிற பறவையை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த பறவையை தேர்ந்தெடுக்க வைத்ததும் இந்த பிரபஞ்சமாகத்தான் இருக்குமாம். அதனால அந்த பறவைகளின் இயல்புகளுக்கும் குணங்களுக்கும் ஒப்பான குணங்களும் உங்களிடம் எல்லாரிடமும் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் அந்த குணங்களை வைத்து உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறதையும் நீங்கள் எளிமையாக கணக்கிட முடியும் அப்படின்னு சொல்லி உலகியலின் ரீதியாகவே நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால நண்பர்களே, நீங்க இந்த பதிவை முழு நம்பிக்கையோடு தொடர்ச்சியாக பாருங்கள். உங்கள் ஆசை நிறைவேறுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் நண்பர்களே, நீங்க தேர்ந்தெடுத்தது பச்சை நிற கிளியாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களோட ஆசைகள் நிறைவேறும். அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பச்சை நிற கிளியை தேர்ந்தெடுத்திருக்கீங்க என்று சொன்னால் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியின் மூலமாகத்தான் நடந்திருக்கு. அதாவது சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா நீங்க இந்த நிறத்தை தேர்ந்தெடுக்கவே கிடையாது. இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சம்தான் இந்த பச்சை நிற கிளியை உங்களை தேர்ந்தெடுக்கவே வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தான் நண்பர்களே, நான் சொல்ற நிச்சயமாக உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். அப்படின்னா உங்க ஆசைகள் உடனடியாகவே நிறைவேறுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிச்சயமாக சில ஆசைகள் உடனடியாகவே நிறைவேறும். அதே சமயத்தில் ஒரு சில ஆசைகள் நிறைவேறுவதற்கு சில காலதாமதங்கள் ஆகலாம். எதனால் அப்படின்னு சொன்னா இந்த பிரபஞ்சமே ஈர்ப்பு விதியின் அடிப்படையில் ஒரு நபருக்கு ஒரு ஆசை நிறைவேறுவதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில காலங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அந்த காலம் உங்களுக்கு கூடி வரும் சமயத்தில் நிச்சயமாக அந்த ஆசை எப்பேற்பட்ட ஆசையாக இருந்தாலுமே கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் உங்களோட ஆசைகள் ரொம்ப ரொம்ப பெரிய ஆசைகளாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இந்த நாட்டுக்கே பிரதம மந்திரி ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப காலதாமதங்கள் ஆகலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஆசைகள் சில நேரங்களில் நிறைவேறாமல் கூட போகலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய ஆசைகள் என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய வேலைகளில் சம்பள உயர்வுகள், பதவி உயர்வுகள் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிற்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும், வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இருப்பீங்க. அப்படியும் இல்லைன்னா நீங்கள் விரும்பக்கூடிய நபர்களை திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. இந்த மாதிரியான ஆசைகள் நிச்சயமாக உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த ஆசைகள் மிக விரைவாகவே உங்களுக்கு நிறைவேறும். அதனால் நீங்கள் முழு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழுங்கள். நண்பர்களே, அடுத்ததா நீங்கள் தேர்ந்தெடுத்தது மஞ்சள் நிற கிளியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஆசைகளுமே நிச்சயமாக நிறைவேறும். ஆனால் அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கு கொஞ்சம் காலதாமதங்கள் அதிகமாகவே எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் இந்த மஞ்சள் நிற பறவையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படின்னா அது நீங்கள் தேர்ந்தெடுத்தது கிடையாது, இந்த பிரபஞ்சம்தான் உங்களின் மூலமாக தேர்ந்தெடுத்து இருக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படவே தேவையில்லை. உங்கள் ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறும். என்ன கொஞ்சம் காலதாமதம் தான் எடுத்துக்கு. எதனால் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு ஒரு ஆசையை கொடுப்பதும் அந்த ஆசையை நிறைவேற்றி வைப்பதுமே இந்த பிரபஞ்சத்தினுடைய வேலையாகவும் தான் இருக்குது. அதனாலேயே சில ஆசைகள் உங்களுக்கு உடனடியாகவே நிறைவேறுவதன் மூலமாக சில எதிரிகளையும் சில துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். அதனால்தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த கால வரையறை வரும்போது அந்த ஆசை தானாகவே நிறைவேறும். அப்படி இந்த ஆசை சரியான காலத்திற்குள் நிறைவேறுது அப்படின்னா அதன் மூலமாக எந்த ஒரு துன்பமுமே உங்களுக்கு நெருங்கவே நெருங்காது. அதனால் நீங்கள் முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் உங்கள் ஆசைகளை நோக்கி நகர்ந்து கொண்டே இருங்கள். அது நிச்சயமாக நிறைவேறும். உங்கள் ஆசைகள் நிறைவேறுவதற்கு எவ்வளவு காலங்கள் எடுத்துக்கும் அப்படின்னு சரியாக சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அதிகபட்சமாக ஒரு வருடங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படவே தேவையில்லை. உங்களது ஆசைகளும் நிச்சயமாக நிறைவேறும். முழு நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் உங்கள் ஆசைகளை நோக்கி முன்னேறுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து விடுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். அடுத்து வேறொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.